ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் சித்தர்வாக் சேனல் நண்பர்களே இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோன்னா ரொம்பவே சுவாரஸ்யமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன் எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்சோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க இப்போ பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஐந்தாவது மாதமான மே மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு மே மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம் இந்த மாதத்துல நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடக்கும் அதுல ஆஃப் த ஒரு முக்கியமான விஷயம் பயிற்சி அந்த கிரகப்பயிற்சி மே மாதம் நடக்க இருக்கு இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய வாழை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் கடக ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க உங்கள் ராசிக்கான தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க சரி வாங்க என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம் ஃபஸ்ட்டு என்ன கிரக பயிற்சி நடக்க போதுங்கிறத சொல்கிறேன் அந்த கிரக பயிற்சி நடக்கிறத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதாவது குரு பயிற்சி தாங்க நடக்க போகுது இருக்கிறதுலேயே மிக முக்கியமான பயிற்சி குரு பயிற்சி சொல்லலாம் நம்ம வாழ்க்கையில நவக்கிரகங்களால தான் எல்லாமே வந்து நமக்கு நடக்கும் நம்ம பார்க்கக்கூடிய வேலை நம்ம பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து நமக்கு நவக்கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும் அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக குருலாம் நமக்கு நல்லா சாதகமாக இருக்கணும் அப்படி அவர் சாதகமாக இருந்தால் தான் நம்மளோட ராசிக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அவர் பாதகமாக இருந்தால் நமக்கு பாதகமான பலன்தான் கிடைக்கும் அதனால் குரு பயிற்சியில் குரு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு அந்த குருவால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு பலன்கள் மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு உகந்த பரிகாரங்களும் நீங்கள் செய்யணும் அது என்ன பரிகாரம் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன் அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான கடகராசி உங்களுக்கு என்ன மாற்றம் வரும் அதெல்லாமே அவசியம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படி மாற்றம் வர மாதிரி இருந்தால் அந்த மாற்றத்தை எப்படி தக்க வைத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி இந்த டைம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனை பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஏற்றமாக தான் இருக்க போது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அது என்ன மாதிரிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி குரு பயிற்சி எப்போ நடக்க போதுங்கிறத முதல்ல பார்க்கலாம் இந்த ஆண்டில் குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து அன்றைக்கு நடக்க இருக்கு அதே போல் திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து அன்னிக்கு குரு பயிற்சி நிகழ இருக்கு இந்த பயிற்சியில் குரு பகவான் என்ன பண்ண ரிஷப ரிஷபராசிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்றாரு ஆக்சுவலி மிதுனத்தில் குரு பகவான் நட்பு கிரகமான புதனின் வீடு என்பது குறிப்பிடப்படுது மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் இருக்குது ஸோ அதனால் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ராசிலையும் ஏழாம் பார்வை தனுசு ராசிலையும் ஒன்பதாம் பார்வை கும்பராசிலையும் பதிகிறது இதுதான் குரு பயிற்சி பற்றிய டீட்டெயில் இப்போ இந்த குரு பயிற்சி வந்து நடக்கிற கூடிய அடிப்படையில் சனி ராகு கேது பயிற்சிகளும் ஏற்படுது இந்த கிரகச்சார மாற்றங்கள் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சியுடைய பலன்கள் தரப்படுது இந்த நிலையில் குரு பயிற்சி கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போது எப்படி இருக்க போது அப்படிங்கிற விஷயங்களை தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜோதிடர் சொன்னதை சொல்ல போகிறேன் ஸோ ஜோதிடர் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க சரி வாங்க என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்பட்டதோ அதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஆக்சுவலி இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது பனிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு அதே சமயம் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கான முறையில நான்கு ஆறு எட்டாம் இடத்துல பதிகிறது இத்தகைய குரு பயிற்சி அமைப்பின் காரணமாக இது உங்களுக்கு உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போது அதே சமயம் எதிலும் முழு கவனம் முக்கியமானதாக தேவைப்படுது இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் அலுவலக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்தில் உங்களுடைய திறமையானது மதிக்கப்படும் அட் த சேம் டைம் இந்த குரு பயிற்சியில் அலுவலகத்தில் உரிய பாராட்டுகள் உங்களுக்கு கெட்டும் அதே சமயம் ஒருபோதும் அவசரமும் அலட்சியமோ உத்தியோகத்தில் இந்த குரு பயிற்சியில் கூடாது அப்படி இருந்தால் அது உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு மேலதிகாரிகள் வகையில் அனுமதி இல்லாத எந்த ஒரு செயலையும் உத்தியோகத்தில் இப்போ செயல்படுத்த வேண்டாம் அதனால் நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும் புதிய வாய்ப்புகள்லாம் உங்கள் சிலருக்கு அலுவலக ரீதியாக தேடி வரும் அதெல்லாம் யூஸ் பண்ணுக்குங்க வரட்டு கௌரவம் வந்து அலுவலகத்தில் பார்க்க வேண்டாம் அப்படி பார்த்திங்கன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும் அதனால் வரட்டு கௌரவம் அலுவலகத்தில் பார்க்க வேண்டாம் இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உங்களுக்கு நிலவும் தம்பதியர்களுக்குள் அப்புறம் அந்த தர்க்கம் தவிர்க்கிறது முக்கியம் அப்போ தான் அந்யோன்யமானது உங்களுக்கு உருவாகும் பிள்ளைகள் வகையில் பெருமையானது உங்களுக்கு ஏற்படும் அப்புறம் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும் பழைய கடன்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் சுலபமாக பைசுலாகும் யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றிருக்கிறது உங்களுக்கு குடும்ப ரீதியாக நல்லது இந்த குரு பயிற்சியில் அதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நேரடி கவனமும் நேர்மையும் இந்த குரு பயிற்சியிலும் முக்கியம் யாருக்காகவும் தெரியாத தொழிலை இறங்க வேண்டாம் மெயினாக உங்களுக்கு பங்கு வர்த்தகமும் சூதாட்டம் பந்தயங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு அதனால தொழிலில் இந்த எச்சரிக்கையாக செயல்படுங்க இந்த குரு பயிற்சியில் அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்க கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் அமைதியான செயல்களில் முக்கியமானது காட்டணும் யாருடைய தவறான வழிகாட்டல்களுக்கும் தலை அசைக்க கூடாது அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக வந்து வருவதற்கு இந்த மாதிரிலாம் செயல்படணும் பணி சார்ந்த கோப்புகளை பத்திரமாக வைத்து கொள்ளணும் இல்லைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும் அப்புறம் கலைப்படைப்பு துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அரசு வழியில் இந்த குரு பயிற்சியில் பாராட்டு பெருமைகள் கெட்ட வாய்ப்பு இருக்குது நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் மாணவர்களுக்கு மறதியை மறக்க எதையும் அர்த்தம் உணர்ந்து படிக்கிறது அவசியம் இந்த குரு பயிற்சியில் அர்த்தம் உணர்ந்து படுத்திங்கன்னா அது உங்களுக்கு ஞாபக சக்தியாக இருக்கும் அப்புறம் இந்த டைம் இரவு நேர பயணங்கள் இருட்டான இடங்களில் தனியாக இருக்கிறது இந்த மாதிரி எதையும் செய்ய வேண்டாம் ஆரோக்கியத்தில் தோள்பட்ட வழி முதுகு தண்டுபட உபத தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம் இஷ்டமான உங்களுக்கு என்ன தெய்வம் வந்து பிடிக்குமோ அதை கும்மிட்டு நைட்டு தூங்குங்க நவகிரகத்தில் குரு வழிபாடு செய்யுங்க இதெல்லாம் கோடி நன்மை உங்களுக்கு தரும் ஸோ அவ்வளோதாங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் தான் நீங்கள் பெற போகிறீங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க இப்போ உங்களோட ராசிக்கு குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன் அது என்னங்கிறத தெரிஞ்சு அதையும் வந்து பண்ண பாருங்க தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாகவும் நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது வியாழக்கிழமை அன்று குரு நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைங்க அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வாங்கி அதை வந்து பைங்க அதுக்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டு வைத்து ஒரு தட்டில் கடலை வைத்து தூபம் காட்டி தீபம் காட்டி குரு காயத்திரியை நூற்றி எட்டு முறை மந்திரத்தை மன ஒருமையோடு கூறுங்க இது நீங்கள் செய்திங்கன்னா குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும் நல்ல பலன்கள் மேலும் அதிகரிக்கும் இது ஒரு பரிகாரம் போல் இன்னொரு பரிகாரமும் இருக்குது அது என்னன்னா வியாழக்கிழமையில வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யணும் வியாழக்கிழமை குருபகவானுக்கு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து புஷ்பரக வெண்முளை மலரால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தின ஊதி அரச சாமித்தினால் வேள்வி செய்து கடலை பொடி அன்னத்தால் அகதி செய்து அஸ்தோத்திர அர்ச்சனை செய்து தூப தீப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனையை இந்த நாளில் பாடி வணங்கணும் எது செய்தாலும் குருகு தோஷம் நீங்கோ சாரி குரு கிரகதோஷம் நீங்கோ இந்த ரெண்டு பரிகாரம் இருக்குது இந்த ரெண்டில் எதுவும் உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்து குருவுடைய அருளை பெற்றுக்குங்க அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் குரு பரிகாரமும் உங்கள் ஆசைக்கு ஷேர் பண்ணிட்டேன் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சுட்டு கேற்ப நடந்து பயன்பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீன் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கணும் நன்றி